பொண்ணு நல்லா இருக்குல்ல?
கடவுளே, நல்லபடியா இந்த சம்பந்தம் அமையணும்.
தம்பியை காப்பி எடுத்துக்கப்பா.
என்ன மாப்பிள்ள வெக்கமா?
நல்ல வசதி உள்ளவங்களா இருக்கு. தோப்பு தென்னந்தோப்புலாம் இருக்கு.
இதே மாதிரி பொண்ணு தான் என் தம்பி கூட பார்த்தது. அருமையாக இருந்தது.
தம்பி பொண்டாட்டி மாதிரியே இருக்கா? தம்பி பொண்டாட்டி மாதிரியே இருக்கா? நல்ல பொண்ணு.
என்ன
அப்படிதான் இருக்கணும்.
மாப்பிள்ள, பொண்ணை நல்லா பார்த்துக்கப்பா. நான் கட்டிக்க வேண்டிய பொண்ணு. என் அக்காளுக்கு குழந்தை பிறக்க 15 வருஷம் லேட் ஆயிடுச்சு. அதனால வேற இடத்துல கட்டிக்கிட்டேன். உங்க அதிர்ஷ்டம். லட்சுமி, மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கம்மா.
என்ன பொண்ணு மாப்பிள்ளையும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க மாட்டேங்கிறீங்க, நல்லா பாத்துக்கோங்க.
பாருப்பா.
தம்பி பொண்ணை பாருப்பா.
சரிப்பா சரிப்பா.
பாருப்பா.
பாரு லட்சுமி.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது
பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
அப்படியா?
சுகமாகும் வாழ்க்கை இன்ப வரமாகும். உன் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திட வேண்டும். பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம்.
மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு. முறைப்படி நான் என்ன செய்யணுமோ செஞ்சிருக்கேன்.
இல்ல இல்ல, நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். பொண்ணை கட்டின புடவையோட அமிச்சா போதும்.
நீ சொன்னா சரிப்பா.
பொண்ணு வெக்கத்தை
பொண்ணுக்கு வெக்கத்தை பாரு.
தட்டை மாத்திக்குவோம்.
தட்டை ஏறி ஏறி. இந்தாடா, நல்லா ஓசிலே காரியத்தை முடிச்சுட்ட.
சும்மா
நல்லா இருடா. பாஞ்சா, பையனுக்கு சந்தோஷத்தை பாரு.
நான் ரொம்ப லக்கி தெரியுமா? நான் விரும்பின படிப்பையும் படிச்சுட்டேன். நான் மனசார விரும்பின உன்னையே கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். எல்லாரும் ஸ்கூல் படிக்கும் போதே லவ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அப்படி இல்ல காலேஜ் படிக்கும் போது லவ் பண்றாங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, காலேஜ் படிக்கும் போது கூட சரி, ஏன் IAS படிக்கும் போது கூட சரி, எந்த ஒரு பொண்ணையும் ஏற எடுத்து கூட பார்த்ததில்ல. படிப்பு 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 அப்படியே வாழ்க்கை ஓடிடுச்சு. என்னைக்கு நான் உன்னை முதல் முதல்ல பார்த்தனோ அன்னைக்கே நீ தான் என் மனைவின்னு என் மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்ட தெரியுமா? எல்லாரும் காதலிச்சுட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா அண்ணா கல்யாணம் பண்ணிட்டு உன்னை காதலிக்க போறேன். ஏய், எதுக்கு சிரிக்கிறப்போ?
எனக்கும் அப்படிதாங்க. என்னைக்கு உங்களை முத முத பார்த்தனோ அன்னைக்கே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அன்னையிலேருந்து எனக்கு நிம்மதியான தூக்கமே இல்லை. ஆனா இன்னைக்கு எந்த பொண்ணுக்குமே கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு.
இனிமே நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
ஆ? ம்.
இப்போ ஓகேவா மேடம்?
ம்.
லக்ஷ்மி இங்க இருக்கியா? ஓ, வீடு ஃபுல்லா தேடிட்டு வரேன். ஏய் லக்ஷ்மி, நான் கூப்பிடுறது கேக்குதா? ஏய் என்னாச்சு? என்ன ஜுரமா?